சீர்காழியில் கடந்த ஒரு மாத காலமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதால் நிவாரணம் வழங்க கோரிக்கை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று பெங்கல் புயலாக உருமாறுகிறது. இதன் காரணமாக மயிலாடுதுறை, நாகை, கடலூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீர்காழி தாலுகா பகுதியில் இன்று காலையில் இருந்து விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகின்றது. மதியம் 12:30 மணி வரை சீர்காழி 3 சென்டிமீட்டர், கொள்ளிடம் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது. இந்நிலையில் சீர்காழி தாலுகா பகுதியில் உள்ள 16 மீனவ கிராமங்கள் மீனவ மக்கள் கடல் சீற்றம் காரணமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. பூம்புகார், திருமுல்லைவாசல், தொடுவாய், கூழையார், பழையார், மடவமேடு உள்ளிட்ட மீனவ கிராம மக்கள் 50 விசைப்படகு மற்றும் 3000 ஃபைபர் படகுகளை பாதுகாப்பாக கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர். கடந்த 20ஆம் தேதியிலிருந்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லாததால் தங்களது வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாகவும் உடனடியாக நிவாரணம் வழங்கவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நாங்கள் வந்து தொழிலுக்கு எதுக்குமே போகவே இல்லை. ஏன்னா கடலில் வந்து மீன் வளம் இல்லாத போனதுனால எங்களோட தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஒரு மாத காலமாக நாங்கள் வந்து தொழிலுக்கு போகாதனால இப்போ நாங்கள் தொழிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. அதனால் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஃபிஷரிஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் தொழிலுக்கு போகக்கூடாது வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களோட மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப வறுமையாக இருக்காங்க. அதனால் வந்து ஒரு சீக்கிரம் ஒரு கவர்மெண்ட்டு எங்களுக்காக ஒரு நிவாரணம் சீக்கிரம் கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அதனால் கடல் ரொம்ப வந்து எங்களுக்கு வந்து அலை ரொம்ப சீற்றமாக இருக்கிறதுனால எங்களோட கடல் வளம் ரொம்ப கடல் பொருள்லாம் ரொம்ப சேதப்படுத்தியிருக்கு. அதனால் மழை தண்ணி ஓடுறதுக்கு உள்ள வடிகாலும் எங்கள் ஊரில் அதிகமாக இல்லை. அதனால் ஜேசிபியை வச்சு நாங்களாக வெட்டி விட்டு கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருக்கோம். கடல் அரிப்பு எடுத்து அதிகமாக வந்து கடல் ரொம்ப உள்வாங்கி உள்ளார வர்றதுனால எங்களோட போட்டு மரம் எல்லாம் வந்து சரியான முறையில் இழுத்து வைக்க முடியாத நிலைமையில இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் கடல் ஓரமாக கொஞ்சம் கல் கொஞ்சம் கொட்டி தடுப்பணை மாதிரி போட்டு எங்களுக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்குமாறு இந்த மாதிரி தாழ்மையோடும் கேட்டுக்கிறோம்.